Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A+ by NAC.
திமுக அதிமுகவில் இருப்பது போல் தமிழக வெற்றிக் கழகத்திலும் தொழிற்சங்கம் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பன் வழங்க கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தில் தொழிற்சங்கம் தொடங்கப்படுகிறதா? தொடக்க விழாவுக்கான அறிவிப்பு எப்போது வெளியாகும்? முழுமையான விவரங்களை பகிரலாம்.
வணக்கம் ஸ்னேகா. தமிழக சட்டப்பேரவைக்கு அடுத்த ஆண்டு தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலை எதிர்கொள்வதற்காக அனைத்து அரசியல் கட்சிகளும் தயாராகி வருகின்றன. தமிழக அரசியலில் புதிய வரவான நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகமும் தேர்தலை சந்திக்க தீவிரம் காட்டி வருகிறது. இதற்கான முன்னெடுப்புகளை தமிழக வெற்றிக் கழகம் மேற்கொண்டிருக்கிறது. தற்போது கட்சியினுடைய அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்த திட்டமிடப்பட்டு அதற்கான பணிகளை விஜய் முழு வீச்சில் செய்து வருகிறார். இதன்படி கட்சியினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை மற்றும் அதிரடி திட்டங்களை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அடுத்தடுத்து அறிவித்து வருகிறார். தமிழ்நாடு முழுக்க 234 தொகுதிகளிலும் உள்ள 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுடைய முதல் 3 மதிப்பெண்களை பெற்றவர்களை கௌரவிக்கிற கல்வி விருது வழங்குகிற விழாவை தொடர்ந்து விஜய் நடத்தி வருகிறார். இதற்கு இடையிலே நேற்று முன்தினம் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளுடன் தமிழக வெற்றிக் கழக தலைவருடைய விஜய் முக்கிய ஆலோசனை மேற்கொண்டார். விஜய் முன்னிலையில் முன்னாள் IRS அதிகாரி அருண்ராஜ் தமிழக வெற்றிக் கழகத்திலே இணைந்தார். அவருக்கு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தில் ஏற்கனவே பொதுச் செயலாளர் என் ஆனந்த் மற்றும் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் பொதுச் செயலாளராக இருக்கின்ற நிலையில் மூன்றாவது பொதுச் செயலாளராக IRS அதிகாரி அருண்ராஜ் நியமிக்கப்பட்டிருக்கிறார். கட்சி ரீதியாக மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டு 120 மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். கட்சியிலே புதிதாக சேர்வோருடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. புதிதாக கட்சியில் சேர்வதற்கு பிரபலங்கள் தொடர்ந்து கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தை தொடர்பு கொண்டு வருவதாகவும் தகவல் வெளியாகி வருகிறது. புதிதாக சேர்பவர்களுடைய பின்னணி பற்றி கட்சி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்வாகிகளுடன் விஜய் தொடர்ந்து ஆலோசனை நடத்தி வருகிறார். தகுதி வாய்ந்த நபர்கள் மட்டுமே கட்சியில் சேர்க்கப்பட்டு வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. குற்றப்பின்னணி இருக்கின்ற நபர்களுக்கு கட்சியில் சேர அனுமதி இல்லை என்பதில் விஜய் உறுதியாக இருப்பதாகவும் தகவல்கள் தொடர்ந்து வெளியாகி வந்தன. கட்சியினுடைய உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துவதற்காக பெரிய கட்சிகளைப் போல் தமிழக வெற்றிக் கழகத்திலும் மகளிர் அணி, தகவல் தொழில்நுட்ப அணி, வழக்கறிஞர் அணி உள்ளிட்ட 28 அணிகள் ஏற்கனவே இருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் திமுக அதிமுகவில் இருப்பது போல் தமிழக வெற்றிக் கழகத்திலும் தொழிற்சங்கம் தொடங்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. தொழிற்சங்கம் தொடங்குவதற்காக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்துடன் விஜய் தொடர்ந்து ஆலோசனை நடத்தி வருகிறார். விரைவில் தமிழக வெற்றிக் கழகத்தில் தொழிற்சங்கம் தொடக்க விழாவிற்கான அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன்படி